வணக்கம். 25/12/2025 செல்வன் விகான் தினேஷ்குமார் அவர்களின் இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் பகுதியில் உள்ள முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக தாராள மனதுடன் நிதியுதவி வழங்கிய அன்பு பெற்றோருக்கு நன்றிகளையும் செல்வன் விகானுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் மகிழ்ச்சியடைகின்றோம். நாட்டில் வசிக்கும் திரு தினேஷ்குமார் சண்முகநாதன் மற்றும் திருமதி கிருஷ்ணவேணி தினேஷ்குமார் தம்பதியினருக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். தங்கள் அன்பு மகன் செல்வன் விகான் தினேஷ்குமார் அவர்களின் இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு மாதகலில் வாழும் முதியவர்களின் பசியாற்ற 100 கனடிய டாலர்களை அன்பளிப்பாக வழங்கி இந்த நாளை ஒரு புண்ணிய தினமாக மாற்றியுள்ளீர்கள். உங்களின் இந்த மனிதாபிமானமிக்க செயலுக்கும் பிறர் நலம் பேணும் பண்பிற்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மழலை பேசும் தமிழ் மகனே, மாதகல் மண்ணின் குலக்கொழுந்தே, அப்பா அம்மாவின் ஆசைச் செல்வமே, அகிலம் போற்றும் அறிவு தென்றலே, இரண்டாம் ஆண்டில் தடம் பதிக்கும் இனிய விகான் செல்லமே, ஈகை குணமும் அன்பு மனமும் உன்னோடு வளர்ந்து உயரட்டும். கனடா மண்ணில் கதிரவனாய் மின்னி வாழும் நாளில் வளம் பல பெற்று ஆயுள் 100 அகம் மகிழ்ந்து ஆரோக்கியத்தோடு வாழ வாழ்த்துகின்றோம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் செல்வன் விகான் தினேஷ்குமார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.